அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸ் உங்களுக்காக நான் சொல்ல வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி என்ன டிப்ஸுனா, இந்த கீவாநெல்லி பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி தான் வளரும். இது நாங்கள் சின்ன பிள்ளையிலலாம் எங்கள் அம்மா என்ன பண்ணி தருவாங்கன்னா, இது ஒரு மாதத்தில் ஒரு நாள் நல்லா அரைச்சிருவாங்கங்க. அரைச்சி நல்லா இந்த வெயில் காலத்துக்கு நல்லா அப்போல்லாம் மிட்டாயி எண்ணெய் பலகாரம்லாம் நிறைய சாப்பிடுவோம். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கீவாநல்லியை அரைச்சி அரைச்சி கொடுத்துருவாங்க. நல்லா கொஞ்சம் நல்லா எவ்வளோ நிறையவே ஒரு கைப்பிடி அளவு கீவாநல்லி உடம்புக்கு நல்லது, மஞ்சக்காமாலை வராது, இந்த வெயில் காலத்துக்கு எல்லாம் பிள்ளைங்க விளாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா இதை அரைச்சி ஊற்றிடுவாங்க. எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவ் வரும்ல, ஸ்கூல் லீவ் வரும்போது மாதத்தில் ஒரு நாள் இதை அரைச்சிருவாங்க. அரைச்சி உட்கார வச்சு குடிடா குடின்னு உட்கார வச்சுருவாங்கங்க. ஆனால் இதை குடிக்கிறதுனால எவ்வளோ நன்மை தெரியுமா? அந்த கீவாநல்லி மஞ்சக்காமாலை இந்த பிள்ளைங்கள்லாம் எவ்வளவு ஜங்க் ஃபுட்டு அப்புறம் ஃபுல்லாமே எண்ணெய் பலகாரம் அது இதுன்னு தானே இப்போவும் சாப்பிட்றாங்க. ரொம்பலாம் வேண்டாம், ஒரு கைப்பிடி அளவு ஒரு ஆளுக்குன்னா ஒரு சின்ன ஒரு டம்ளர் போதும், ரொம்பலாம் வேணாம். ஒரு அரை டம்ளர் கொடுத்தா போதும். 10-15 வயசுக்குள்ளே 13 வயசுக்குள்ளே உள்ள பிள்ளைங்களுக்கு ஒரு முக்கால் டம்ளர் கீவாநல்லி அரைச்சி, கீழா நல்லின்னு சொல்லுவாங்க எங்கள் இதில், கீழா நல்லி கீவாநல்லிம்பாங்க இப்போ காலப்போக்கில். இதை நம்ம அரைச்சி கொடுத்து பாருங்கள், அப்புறம் அதோட பெனிஃபிட் நல்லாயிருக்கும். ரொம்பலாம் கசக்கெல்லாம் செய்யாது. நாங்கள் இதெல்லாம் கசக்குமோன்னு சொல்லிட்டு அதை குடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் படுற பாடு இங்கிட்ட ஓட அங்கிட்ட ஓடன்னு ஓடிக்கிட்டு கிடப்போம். இப்போ இது வந்துட்டு அவ்வளோலாம் கசக்காது, வேப்பலை மாதிரிலாம் கசப்பு இருக்காது. நல்லா கொஞ்சம் இப்போ மிக்சி தான், அப்போல்லாம் அம்மியில் அரைச்சி கொடுத்தாங்க, இப்போ ஃபுல்லாக மிக்சியில் தான் அரைக்கிறாங்க. இதை அரைச்சி கொடுத்து பாருங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? இதான் கீவாநல்லி எங்களுக்கு கொடுத்த இது அதோட பெனிஃபிட்டு நிறையா இருக்குது, செஞ்சு பாருங்கள். மஞ்சள் காமாலைக்கு நல்லது, நல்லா யூரின் நல்லா போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் குடிக்கலாம். சரிங்களா? என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் வரேன். அப்புறம் இதெல்லாம் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில நாங்கள்லாம் விளாடுவோம். இப்படி எப்படின்னா தாத்தா பூ தாத்தா பூன்னு சொல்லி இதை மெனக்கிட்டு ஸ்கூல் போகும்போது பறிச்சுட்டு போயிட்டு தாத்தா ஒரு ரூபா கொடு அப்படின்னு கேட்போம். அதெல்லாம் தரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி பிச்சு போட்டுட்டு போயிடுவோம். தாத்தா தாத்தா எனக்கு ஒரு ரூபா தரலையில அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிய்யி. அந்த காலங்க அதெல்லாம். வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே, thank you video பார்த்ததுக்கு.